இப்ப NIA RSS ஒரு பார்ட். NIA ஒரு பெரிய அண்ணன் போல் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கூறுகிறார். அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் வழிகாட்டுதலே இல்லாத ஒரு புதிய வடிவம் தான் NIA. எனது பாஸ்போர்ட், என்னிடம் இருந்த பணம் அனைத்தையும் NIA அதிகாரிகள் திருடி கொண்டார்கள் என்பதை நான் தமிம் அன்சாரிக்கே தெரியாமல் இந்த வழக்கை முடித்து வைக்கிறார்கள். NIAக்கு கட்டுப்பட்டே நீதிமன்றங்கள் செயல்படுகின்றன. சண்டை போட்டு ஜெயில இருந்து வெளியில வருவார், பொய் கேஸ் போட்டு திருப்பி உள்ளார வச்சுருவாங்க. அப்போ NIA என்கின்றது ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனாக, ஒரு அரசியல் ஆயுதமாக அமித்ஷா போன்றவர்களுடைய வழக்கில் எதிராக இருந்த ஜட்ஜை கூட கொலை செஞ்சிருக்காங்க. படுகொலையை நீதிமன்றத்தின் வழியாகவும் செய்ய முடியும் என்பதை தான் இவங்கெல்லாம் என்ன எந்த ஆயுதத்தை தூக்கிட்டு போனாங்க, யாருக்கு எதிராக செஞ்சாங்க, இவர்களுடைய தவறான கொள்கைகளுக்கு எதிராக பேசினார்கள். It is a judicial மர்டர்னு உலகமே ஒத்துக்குச்சு. ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். சுப்ரீம் கோர்ட் ஆர்டிகல் 21க்கு எதிராக பேசுறாங்க. NIA போன்ற நிறுவனம், ஊழல் நிறுவனம், ஜார்க்கண்ட்ல கைதாயிருக்காங்க, லஞ்சம் வாங்கியிருக்காங்க, இது பண்ணி கைதாயிருக்காங்க. அதில் கொலை செய்தவர்களை பயங்கரவாத சட்டத்துல கைது பண்ணலையே, அதுல NIA விசாரிக்கலையே. வணக்கம். கடந்த 8/11/11/2024 அன்று அமித்ஷா உள்துறை அமைச்சர் NIAவுக்காக 2 நாள் பயிற்சி முகாம் ஒன்று டெல்லியில் நடந்தது. அந்த பயிற்சியின் போது அவர் பேசிய சில செய்திகளில் இருந்து நாம் உண்மை எது பொய் எது, NIA என்கின்ற புலனாய்வு நிறுவனம் உண்மையாகவே இந்திய மக்களின் நலனுக்காகவோ இல்லை என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து குடிமக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காகவோ செயல்படுகிறதா என்பதை புரிந்து கொள்வதற்காக இந்த விஷயங்களை தங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். ஒன்று, இதில் அவர் சொல்லியிருப்பது தேசிய அளவில் பயங்கரவாதத்துக்கு எதிராக ஒரு கொள்கை அறிக்கையை உருவாக்க வேண்டும். அது எதற்காக என்றால், இந்தியாவில் terror related to economic system across the country, இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய விஷயங்களில் தேசியத்தை கடந்து பொருளாதார விஷயங்களுக்காக பயன்படுத்த வேண்டும்னு சொல்றாரு. அதுல அவர் மிக குறிப்பா சொல்றது என்னன்னா, UAPA என்கின்ற சட்டத்தை அனைத்து மாநிலங்களும் பயன்படுத்த வேண்டும்.
அதை பயன்படுத்துவதற்கு தயங்கவே கூடாது என்பதை ஆணித்தரமாக கூறுகிறார். அதற்காக UAPA சட்டத்தை பயன்படுத்துவதற்காக NIA மேற்பார்வையின் கீழ் அதனுடைய உதவியை பெறுவதற்கு எந்த தயக்கமும் இல்லாமல் உதவியை பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். அப்படி என்றால் NIA ஒரு பெரிய அண்ணன் போல் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கூறுகிறார். அவர் இன்னொரு செய்தியும் கூறுகிறார். சட்டம் ஒழுங்கு மாநில அரசின் கீழ் வரக்கூடியது இருந்த போதிலும் மாநில அரசுகளுடைய புலனாய்வு என்பது திறம்பட இல்லை. ஆகையால் தான் அவர்களுடைய வழக்குகள் போடப்பட்டது, நீதிமன்றத்தால் தண்டனைக்கு உட்படுத்தப்படவில்லை என்கின்றது போன்ற ஒரு போலியான ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார். அதற்காக அவர் சொல்லுகின்ற ஒரு விஷயங்களை நாம் பார்ப்போம் பின்னாடி. இன்னொன்னு, ஒரு ஒன்றிய அரசு சட்டத்திற்கு கீழ் செயல்பட வேண்டிய ஒரு அரசாக இருக்கணும். அது எந்த சட்டத்தின் கீழ்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் இயங்கக்கூடிய அரசாக இருக்கணும். அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் வழிகாட்டுதலே இல்லாத ஒரு புதிய வடிவம் தான் NIA. ஏன்னா NIA தலைவரை அதனுடைய ஹெட் ஆஃப் the இன்ஸ்டிடியூஷனை நியமிக்கிறதே ஒன்றிய அரசு. ஆனா சிபிஐ தலைவரை நியமிக்கிறது ஒன்றிய அரசினுடைய தலைமை அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இந்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. இதுல இருந்தே இந்த நிறுவனம் எப்படி செயல்படும், இந்த நிறுவனம் ஒரு அரசியல் கட்சியை போல் செயல்படும் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கான ஒரு செய்தியும் இதில் இருக்கிறது. நாம் இப்பொழுது அமித்ஷா சொன்ன கூற்றுக்கு வருவோம். அமித்ஷா கூறுகிறார், இந்தியாவில் NIA போடப்பட்ட 632 வழக்குகளில் 498 வழக்குகளுக்கு இறுதி அறிக்கை போடப்பட்டு விட்டாச்சு. அந்த இறுதி அறிக்கையில் 90% விஷயங்களில் வழக்கில் தண்டனை பெற்றிருக்கிறார்கள். இந்த கூற்றை நாம் புரிந்து கொள்வதற்கு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் இது எவ்வளவு மோசமானது என்பதை நாம் ஒரு சின்ன உதாரணத்தின் மூலமாக தெரிந்து கொள்வோம். கடந்த 16/9/2012 அன்று தமீமு அன்சாரி என்பவர் திருச்சி விமான நிலையத்தில் இருந்து கைது செய்யப்பட்டு அவர் மீது NIA குற்றச்சாட்டுகள், UAPA குற்றச்சாட்டுகளால் வழக்கு புனையப்பட்டது. தமீம் அன்சாரியை பிணையில் எடுத்த வழக்கறிஞர் நான் தான். அவருடைய வழக்கை தொடர்ந்து இன்னை வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழக்கை மூத்த வழக்கறிஞர் விஜயகுமாரை வைத்து நடத்துகிறோம். அவர் மீது புனையப்பட்ட வழக்கிற்கு 2015ஆம் ஆண்டு அதற்கான இறுதி அறிக்கை போடப்பட்டது. அந்த இறுதி அறிக்கையில் தான் அந்த வழக்கில் மற்றொரு நபராக அருண் செல்வராஜ், இவர் யார்? அருண் செல்வராஜ் என்பவர் இலங்கையைச் சேர்ந்தவர். தமிழகத்தில் அவர் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் என்கின்ற ஒரு நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து செய்கின்ற ஒரு வணிக தொழில் செய்து கொண்டிருந்தார். அவர் மீது ஒரு பொய்வாக இந்த வழக்கில் இணைக்கிறார்கள். இந்த வழக்கில் இணைத்து ஏறக்குறைய அவர் சிறையில் இருந்த காலகட்டங்களில் அவர் 56 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டன. ஏறக்குறைய சார்ஜ் ஷீட் போட்டு 4.5 வருஷம் 5 வருஷம் வரைக்கும் அவர் ஜெயிலில் இருக்கிறார். ஜெயிலில் இருக்கும்போது 56 சாட்சிகள் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதுக்கு அப்புறம் ஒரு சாட்சி விசாரிக்கும் போது என்னால முடியாதுன்னு பிபி சொல்றாரு. ஏன் சொல்றாரு? அவரோட பையனுடைய இறுதி ஆண்டு முடிச்சு அவருக்கு பட்டமளிப்பு விழா நடக்குது, அதுல நான் பங்கேற்க வேண்டும், ஆகையால் இது முடியாதுங்கிறார். அப்ப அருண் செல்வராஜ் சண்டை போடுகிறார் நீதிமன்றத்தில். அப்பொழுது நீதிபதியும் மற்றவர்களும் கூறுகிறார்கள், உனக்கு நாங்கள் பிணை தந்து விடுகிறோம். அந்த ஆசை வார்த்தைக்கு அருண் செல்வராஜ் இணங்குகிறார். அதன் விளைவாக அருண் செல்வராஜுக்கு அவர் பாஸ்போர்ட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற நிபந்தனையோடு பிணை அளிக்கப்பட்டு அவர் திருச்சி சிறப்பு முகாமில் இருந்தார். அந்த காலகட்டத்தில் அவரை பாஸ்போர்ட்டை கேட்டு தொல்லை செய்கிறார்கள். அப்பொழுதே அவர் எழுதி கொடுக்கிறார், எனது பாஸ்போர்ட், என்னிடம் இருந்த பணம் அனைத்தையும் NIA அதிகாரிகள் திருடி கொண்டார்கள் என்பதை நான் கைது செய்யப்படும் போதே குறிப்பிட்டிருந்தேன். அதனை என்னிடம் கொடுக்கவில்லை, என்னிடம் பாஸ்போர்ட் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறார். இருந்த போதிலும் அவரை நிர்பந்தம் செய்து 56 சாட்சிகள் விசாரித்த பின்னர் 4.5 ஆண்டுகளுக்கு மேல் ஆன பின்னர் அந்த வழக்கில் நீ ஒத்துக்கொள், வழக்கை நீ ஒற்றுக்கொண்டாய் என்றால் 5 ஆண்டுகளுக்குள் தண்டனை வழங்கப்பட்டு நீ வெளியே சென்று விடுவாய், உன்னை இலங்கைக்கு அனுப்பி வைத்து விடுகிறோம் என்கின்ற ஆசை வார்த்தையை, நிபந்தனையை அளித்து அதன் வழியாக அவர் அந்த வழக்கை ஒற்றுக்கொள்கிறார். அதை ஒற்றுக்கொண்டு 2020ஆம் ஆண்டு அவரை இலங்கைக்கும் அனுப்பி விடுகிறார்கள். இதுதான் தமிம் அன்சாரி ஓடு இருந்த அருண் செல்வராஜ் வழக்கின் விவரம். இதை இன்னும் உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா, தமிம் அன்சாரி ஒரு கோ அக்யூஸ்ட். அவரை நீதிமன்றத்துக்கே வராதீங்க, நீதிமன்றத்துக்கு அவரு வர 4 வாரம் நீங்க வராதீங்கன்றாங்க. இல்ல இல்ல நான் நீதிமன்றத்துக்கே வருவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தமிம் அன்சாரிக்கே தெரியாமல் இந்த வழக்கை முடித்து வைக்கிறார்கள். அப்போ ஒரு ட்ரையல் நடந்துகிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு மோசமான வேலைகளை செய்யக்கூடியது இந்த NIA. என்ஐஏக்கு கட்டுப்பட்டே நீதிமன்றங்கள் செயல்படுகின்றன. இது மிக யதார்த்தமான நிதர்சனமான உண்மை. அதை போலவே இன்னொரு செய்தியும் இருக்கிறது. அதே நீதிமன்றத்தில் வேறொரு வழக்கில் சிவபாலன், ரபீக், சலீம் இன்னொரு இலங்கையைச் சேர்ந்தவர் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த இலங்கையைச் சேர்ந்தவருக்கு பிணை போடுகின்ற அந்த விஷயங்களில் சண்டையிட்ட போது அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பின்னாடி வந்து எங்களுக்கு வக்கீல் வேண்டாம், நாங்கள் குற்றத்தை ஒற்றுக்கொண்டு செல்கிறோம் என்று 4.5 வருடம் சிறையில் வைத்து அவரை விடுதலை செய்கிறார்கள். அவரை இலங்கைக்கு அனுப்பி விடுகிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் சிவபாலன், சலீம், இப்ராஹிம் போன்றவர்கள் வழக்கை நடத்துவோம் என சிறையில் இருந்தார்கள். இந்த நிலையில இவர்களில் சிவபாலனும் சலீமையும் ஒத்துக்கொள்ள வைத்து பின்னர் 4 வருஷம் 4.5 வருஷம் ஜெயிலே இருக்கிறான், பிணை கிடையாது. அந்த சூழல்ல ஒற்றுக்கொள்ள வைத்து 5 வருடத்தில் வெளியே விடுகிறார்கள். அப்போ இதுல இன்னும் சலீம் சண்டை போட்டு ஜெயில இருந்து வெளியில வருவார், பொய் கேஸ் போட்டு திருப்பி உள்ளார வச்சுருவான். அப்ப இந்த சூழலை என்ஐஏவும் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் நீதிமன்றமும் கைகோத்து செயல்படுகிறது. அதனால இன்னும் சலீம் அந்த கேஸை நடத்துறார். அப்போ இது என்ஐஏவோட கன்விக்ஷன் ரேட்டுன்னு இவங்க சொல்றாங்கல்ல, 90% கன்விக்ஷன் ரேட் இதுதான். இதை விட ஒரு டாப்பான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜம்மு காஷ்மீர் என்கின்ற ஒரு பகுதியில் இந்தியாவில் உண்டு இல்லை என்கின்ற 2 வாதங்களை வைத்தாலும் அந்த பிராந்தியத்தை சேர்ந்த யாசிக் மாலிக் என்பவர் மிகவும் பிரபலியமாக உலகம் முழுக்க தெரிந்த நபர். அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன?
அவர் கல்லெறியும் போராட்டத்திற்கு துணையாக பணம் வசூல் செய்து கொடுத்தார் என்கின்ற குற்றச்சாட்டு. இதில் பலரும் நீதிமன்றத்தால் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு அவர்களுக்கு இந்த குற்றங்கள் இல்லை என விடுதலையாக்கப்பட்டார்கள். சிலர் இந்த வழக்கை நடத்துகிறார்கள். சலீம் மாலிக்கை மிரட்டி உருட்டி ஒற்றுக்கொள்ள செய்து அவருக்கு லைஃப் கொடுத்திருக்காங்க. அவரு அட்மிட் பண்ணி இவங்க ட்ரையல் நடத்தி சாட்சிகள் எல்லாம் விசாரிச்செல்லாம் இல்லை, பல வழக்குகள் 12 ஆண்டுகள் சிறையில் இருந்து வழக்கை நடத்தி விடுதலை அடைந்திருக்கிறார்கள் இதே NIA கேஸ்ல. அப்போ NIA என்கின்றது ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனாக, ஒரு அரசியல் ஆயுதமாக இந்த ஒன்றிய அரசின் ஒரு அரச பயங்கரவாத வெப்பனா இதை பயன்படுத்துறாங்க. அதுக்கு மிகச் சிறந்த உதாரணம் நீங்க பாத்தீங்கன்னா ஆசிமா நந்தான்னு ஒரு சாமியார், ஆசிமா நந்தாவோட ஒப்புதல் வாக்குமூலத்தை இங்கே இருந்த தீம் தரிக்கிற ஞானி என்பவர் மொழியாக்கம் செய்து பல வடிவங்களில் வெளியிட்டார். அதை படிச்சாலே பகீர்ணும். நாங்க தான் மாலேகான் குண்டு வெடிப்பு செஞ்சோம், மெக்கா மதினா குண்டு வெடிப்பு வச்சோம், சமீர்ஜா ரயில் குண்டு வெடிப்பு, அது கோர குண்டு வெடிப்பு. அதுல பிரியங்கா சிங் தாகூர் எம்பியா கூட இருந்தாங்க. காந்திய கூட சுடுவேன், காந்தி வந்து ஒளிக, கோட்சே வாழ்கன்னு சொன்னவங்க. இந்திய பாராளுமன்றத்தை ஒற்றுக்கொள்ளாத, இந்திய ஜனநாயகத்தை ஒற்றுக்கொள்ளாத RSS மிகச்சிறந்த ஊழியர். இன்னைக்கு ஒன்றிய அமைச்சராக, தலைமை அமைச்சர்களாக, ஒன்றிய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பலரும் RSS சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு எல்லாமே NIA ஒரு கையாளாக செயல்படுகிறது. இவர்கள் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளும் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். NIA சாட்சியை கூட்டிட்டு வரல. இந்த விஷயங்களுக்கு அமித்ஷா போன்றவர்களுடைய வழக்கில் எதிராக இருந்த ஜட்ஜை கூட கொலை செஞ்சிருக்காங்க. அதனால அமித்ஷாவோ இந்த ஒன்றிய அரசோ ஒரு நேர்மையாக ஒரு வழக்கை நடத்தக்கூடிய அரசாங்கம் அல்ல. இதை தாண்டி இன்னொரு செய்தியும் இருக்கிறது. இவர்கள் கருத்துக்கு எதிராக இவர்களுடைய செயல்பாடுகள் மக்கள் விரோத செயல்பாடு என்பதை வெளிப்படையாக பிரச்சாரம் செய்தவர்களை சுட்டுக் கொன்றார்கள். கௌரி லங்கேஷ், கல்புர்கி, தபோல்கர், பன்சாரே போன்றவர்களை அவர்கள் படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த படுகொலை எல்லாமே இந்த நாட்டுல அவங்களுடைய கருத்துக்கு எதிராக இருந்தவங்கள படுகொலை செஞ்சிருக்காங்க. மக்களை விழிப்புணர்வு செய்து சமத்துவத்துக்காக பேசியவர்களை படுகொலை செஞ்சிருக்காங்க. இந்த படுகொலை நாம புரிஞ்சுக்கணும்னா படுகொலையை நீதிமன்றத்தின் வழியாகவும் செய்ய முடியும் என்பதை தான் துறவி ஸ்டான்சாமியையும் பேராசிரியர் சாய்பாபாவுக்கும் நடந்தது. நீங்க பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொல்றாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 2014க்கு அப்புறம் இவங்க வித்தியாசமா நடக்கிறாங்க. ஏன் நான் சொல்லணும்? அரசாங்கமே என் கையில இருக்கு. அதனாலதான் 2019ல இண்டிவிஜுவல் பர்சனை கூட டெரரிஸ்ட்னு டிஃபைன் பண்றாங்க. டிஃபைன் பண்ணி அதன் வழியாக தான் பீமே கோரேகான் கேஸ் வருது. அந்த பீமே கோரேகான் கேஸ்ல நீங்க சிறையில இருந்தவங்களெல்லாம் பாருங்க, இந்தியாவில் தலை சிறந்த வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், அம்பேத்கருடைய பேத்தியை கல்யாணம் செய்து கொண்டவர், மிகச்சிறந்த கவிஞர், இவங்கெல்லாம் சிறையில இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன, எந்த ஆயுதத்தை தூக்கிட்டு போனாங்க, யாருக்கு எதிராக செஞ்சாங்க? இவர்களுடைய தவறான கொள்கைகளுக்கு எதிராக பேசினார்கள். வனத்தில் இருக்கக்கூடிய ஆதிவாசிகளை வனத்தை விட்டு வெளியேற்றக்கூடாது என்று பேசிய கை நடுக்கம் உள்ள ஒரு பாதிரியார், அவரால் தண்ணி பிடிச்சு கூட குடிக்க முடியாது. அவரை வந்து மாவோயிஸ்டுக்கு உடந்தையா இருந்தார்னு பொய் வழக்கு போனாங்க. அதுல பீமா கோரேகான் கேஸ்ல அவர் பீமா கோரேகானுக்கே போனதில்லைன்னு சாட்சி சொல்றாரு. அதுல இருந்தவங்கள 1-2 பேரை தவிர யாரையும் தெரியாதுன்னே சொல்றாரு. அவரை சிறையில போடுறாங்க. அவர் சிறையிலே சாகமும் அடிக்கப்படுகிறார். It is a judicial மர்டர்னு உலகமே ஒத்துக்குச்சு. அப்போ இந்த NIA எவ்வளவு மோசமானது, அவருக்கான ஸ்டார் டம்ளரை கூட கொடுக்க கூடாதுன்னுச்சு. அப்போ ஒரு அரெஸ்ட்ல ஒழுக்கம் இல்லாத NIA, ஒரு அரெஸ்ட்ல, ஒரு ரிமாண்ட்ல, சார்ஜ் ஷீட் போடுறதுல, சாட்சி கூட்டிட்டு வர்றதுல, பெயில் ரிப்ளை கொடுக்கறதுல ஒழுக்கமே இல்லாதது. அமித்ஷா போடுறதே தான் அந்த NIA. அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு இடம் என்னன்னா, நீங்க சமீபத்துல இறந்த பேராசிரியர் சாய்பாபா உலகத்துக்கே தெரியும், அவரால் 90% இயங்க முடியாத ஒரு நபர், உடல் ரீதியாக பிசிக்கலி சேலஞ்சு பர்சன். அவரை சிறையில் வைத்து 10 ஆண்டுகள் கொடும் சிறை, அதில் 3 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் விடுதலை செய்யப்படுகிறார் உயர் நீதிமன்றத்தால், பம்பாய் உயர் நீதிமன்றத்தால். அந்த வழக்கை ஓடோடி போய் சனிக்கிழமை சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ்ல விடுதலையான கேஸ ஸ்டே பண்றாங்க.
அது ரிமாண்ட் பேக் பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்க? ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். சுப்ரீம் கோர்ட் ஆர்டிகல் 21க்கு எதிராக பேசுறாங்க. ஒரு பிசிக்கலி சேலஞ்சு பர்சனை பிசிக்கலி சேலஞ்சுங்கன்னு சொன்னா இல்ல அவருக்கு மூளை நல்லா வேலை செய்யுதுங்கிறாங்க. அப்போ இந்த RSSும் RSS இன்னைக்கு அதனுடைய அமைப்பான பிஜேபியும் மற்றவங்களும் என்னவா இருக்கிறாங்கன்றது வெளிப்படையான உண்மை. இப்ப NIA RSS ஒரு பார்ட். எப்படி இந்து முன்னணி இங்க இருக்கக்கூடிய பகுஜன்கள் மற்றதெல்லாம் இருக்குதோ RSS ஒரு பார்ட் தான் NIA. அதனாலதான் செலக்டிவா இந்த வேலைகளை அவங்க செய்கிறாங்க. அப்போ இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, 10 வருஷம் ஜெயில இருந்து விடுதலை ஆகிறாரு, அவரு இறந்து போறார், கொலை செய்யப்படுகிறார். ஜுடிஷியரியில ட்ரீட்மெண்ட் இல்லை. அதேதான் ஸ்டான் சாமிக்கு. நீங்க அதே மாதிரி இன்னொரு நபரும் இறந்து போறாரு சிறையிலே UAP ஆக்ட்ல. இப்படி பலருடைய வாழ்க்கை முடிஞ்சிருக்கு. NIA போன்ற நிறுவனம், ஊழல் நிறுவனம், ஜார்க்கண்ட்ல கைதாயிருக்காங்க, லஞ்சம் வாங்கியிருக்காங்க, இது பண்ணி கைதாயிருக்காங்க. அவர்களுடைய வழக்கு முறையே தவறானது. நீங்க செலக்டிவா அவங்க வேலை செய்யறாங்க. நீங்க அப்படி பயங்கரவாதம்னு நீங்க பாத்தீங்கன்னா நீங்க யார பண்ணணும்? நீங்க குழுவாக இஸ்லாமியர்களை அடித்துக் கொள்கிறார்கள். மாட்டுக்கறி வச்சிருந்தாங்க, மாட்டுக்கறி வச்சிருக்க கூடாதுன்னு கான்ஸ்டிடியூஷன்ல இல்ல, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு கான்ஸ்டிடியூஷன்ல கிடையாது. நான் எதை சாப்பிட வேண்டும், எதை உண்ண வேண்டும், எதற்காக வாழ வேண்டும் என்பதை நான் முடிவு செய்கிறேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி. அதில் கொலை செய்தவர்களை பயங்கரவாத சட்டத்துல கைது பண்ணலையே, அதுல NIA விசாரிக்கலையே. அப்போ இந்த NIA இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் RSS கருத்தியலுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிராகவும் இடதுசாரிகளுக்கு எதிராகவும் தேசிய இனங்களுக்கு எதிராகவும் செயல்படுகிறது. அதுக்கு நல்ல உதாரணம், கனடால போய் கொலை செய்தார்கள். NIA செய்யல, ஆனா ஆள் நியமிக்கிறான். யாரு? அமித்ஷாவும். அதுல குற்றவாளியாக கனடாவே சொல்லுது, அமித்ஷாவையும் தோகலையும் எல்லாத்தையும் குற்றவாளியாவே சொல்லுது. அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய இடம் என்னன்னா, அமித்ஷா வாயை திறந்தால் பொய்யும் புரட்டுமாக பேசுகிறார், உண்மைக்கு புறம்பாகவே இருக்கிறார் என்பதை நிரூபித்திருக்கிறார். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு செய்தியும் இதில் இருக்கிறது. தொடர்ந்து RSSும் BJPயும் அதனுடைய ஆட்களும் தொடர்ந்து பொய் பிரச்சாரத்தை நடத்துகிறார்கள் மக்கள் மத்தியில். ஆகவே நாளைக்கு தமிழ்நாட்டுல மீத்தேனுக்கு எதிராகவோ மற்ற இங்க இருக்கக்கூடிய 8 வழிச்சாலைகளுக்கு எதிராகவோ இங்க இருக்கக்கூடிய சூழலியலை பாதிக்கிறது என்கின்ற விஷயங்களுக்காகவோ போராடினால் இவர்களை இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சிதைப்பதற்காக போராடினார்கள் என்று என்ஐஏவால் யூஏபி ஆக்ட்ல கேஸ் போட முடியும்? இன்னும் சிம்பிள். இன்னைக்கு புதுசா மாறி இருக்கக்கூடிய கிரிமினல் சட்டத்தின்படி 113வது சரத்து யூஏபி ஆக்டை கொண்டு வந்து அதற்குள்ளார வச்சுட்டான். 111ல நீங்க எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கான். அப்போ என்னன்னா ரொம்ப ஈஸியா எல்லா இது ஸ்டேட்டே போலீஸ் ஸ்டேட்டா மாத்துறாங்க. அதனால அமித்ஷா சொல்லுகிற மாதிரி எந்த விதமான கன்விக்ஷனும் நடக்கல. இந்த NIA போன்ற நிறுவனம் ஒடுக்குமுறை சாதனமாக ஒரு அரசியல் நிறுவனமாக செயல்படுகிறது என்பதால் இது மிக மோசமான பொய்யான நிறுவனம். இது கலைக்கப்பட வேண்டும். இதற்காக மக்கள் ஒன்று திரண்டு போராட வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.